Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி, ஒரு பொடி இருந்தால் போதும். அந்த பொடியை வச்சு மட்டனோ இல்லை சிக்கனோ ரெண்டு வறுவலும் நம்ம பண்ணலாம். இன்றைக்கி நம்ம சிக்கன் வறுவல் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பொடி செய்கிறோன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பொடிக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு பேனில் நம்ம எல்லாமே வறுத்து எடுத்துக்கணும். அதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் கல்பாசி, ஒரு அஞ்சு டு ஆறு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஸ்டார் வந்து ஒரு நாலு ஸ்டார் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்டை, பட்டை ஒரு நாலு பட்டை அளவுக்கு சேர்த்துப்போம். கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பிரியாணி இலை ஒரு மூணு நார்மல் சைஸ் ஆட் பண்ணியிருக்கேன் நான். வரமிளகா ஒரு பதினஞ்சு வரமிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு இந்த வரமிளகா தான். காஷ்மீரி மிளகா அதே மாதிரி ஒரு பத்து மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இவங்களெல்லாம் நல்லா வறுத்து பொடி பண்ணி ஒரு பாக்ஸில் நீங்கள் எப்போவுமே வச்சுக்கலாம். இப்போ பொடி ரெடி ஆகிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு வடைச்சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு முந்திரி ஒரு கையளவுக்கு போட்டுட்டு நானூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச விழுதாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகா, மஞ்சப்பொடி ஆறு ஸ்பூனு. இவங்க எல்லாரையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இப்போது நல்லா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க ஹோல் சிக்கனை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த சிக்கன் நல்லா சுருண்டு வரணும். இப்போ நம்ம பொடி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை நான் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா நம்ம கை எடுக்காமல் நல்லா நீங்கள் இது மாதிரி சுருண்டு சுருண்டு வதக்கி விடுங்க. தண்ணி எதுவுமே போடக்கூடாது. தண்ணி போடாமல் நீங்கள் நல்லா வதக்குங்க. ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா இந்த சிக்கனை இந்த மசாலாலே வதக்கி விடுங்க. வதங்கின பிறகு பிறகு நம்ம மசாலா பொடியை சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதாவது இறக்குற ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மசாலா பொடியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டோ இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நெய் இந்த பொடி இப்போ சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வைக்கிறோம். நான் எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி சேர்த்துருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். வேறு எந்த பொடியும் நம்ம சேர்க்கவே இல்லை. சேர்க்காம லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி பத்து நிமிஷம் நம்ம நல்லா சுருண்ட வறுவல் மாதிரி வதக்கி எடுத்துருவோம். எக்ஸாக்டாக பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். எப்போவுமே தட்டை ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். நான் ஒரு ஸ்பூனோ இல்லை என்னோடய கரண்டியை வச்சு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிட்டு தான் பண்ணுவேன். இல்லைனா கையில் நமக்கு அடிச்சிரும். பாருங்கள், நல்லா உங்களுக்கு சிக்கன் ட்ரை ஆகிடுச்சி, கரெக்டாக வெந்திருக்கு. நெய் ஸ்மெல்லு, அந்த மசாலா ஸ்மெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக இது வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி ஒரே ஒரு மசாலா பொடி தான். இந்த மசாலா பொடியை வச்சு அருமையான சிக்கன் வறுவல் செஞ்சு வீட்டில் நீங்கள் அசத்தலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷனை சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி. Please keep support me.